கஷ்டம் எல்லாருக்குமே வருகிறது, எல்லாருமே கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் சில மனிதர்களை மட்டும் கடவுள் என் கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுகிறார். கஷ்டங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, நாம் முற்காலத்திலோ அல்லது முன் ஜென்மத்திலோ செய்த பாவங்கள் நமக்கு கஷ்டமாக வருகிறது. மற்றொன்று, எந்த ஒரு தவறும் செய்யாமல் கடவுளே நம்மை சோதிக்க கொடுக்கும் கஷ்டம். ஒரு பாவத்தை செய்து அதன் கர்ம வினையை அனுபவிக்கிறானே, அவனைத்தான் அதிக கஷ்டத்திலிருந்து இறைவன் காப்பாற்றுகிறார். ஏனென்றால் அவன் திருந்தி அவனுடைய கஷ்டங்களை இறைவனிடம் ஒப்படைத்து விடுகிறான். இறைவனிடம் ஒப்படைத்தால் அவனுக்கு கஷ்டங்கள் வராதா என்றால் கஷ்டங்கள் வரும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனதுதான் இறைவன் கொடுத்த கஷ்டம். கஷ்டம் அதிகமாக இருப்பவர்களில் சில பேர் முற்காலத்தில் தனக்கு கஷ்டம் வருகிறதே என்று மற்றவர் மீது பழி போட்டிருப்பார்கள். மற்ற மனிதன் மீது, இறைவன் மீது, காலத்தின் மீது இப்படி அவன் செய்த தவறுகளை மற்றவர்கள் மீது பழி போடுபவனுக்கு இறைவன் சிறு உதவியை கூட செய்ய மாட்டார். எவனொருவன் தனக்கு கஷ்டங்கள் வருகிறதே அதற்கு நான் தான் காரணம் என்று மற்றவர் மீது பழி போடாமல் தன்மேல் பழி போடுகிறானோ அவன் பக்கத்தில் இறைவன் எப்போதும் இருப்பார். அவனுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி முன்னேற வழிகளை காட்டி அவன் அருகில் எப்போதும் இருப்பார். இந்த கஷ்டங்களில் ஒன்றை மட்டும் இறைவன் ரகசியமாகவே வைத்திருக்கிறார். அது என்னவென்று தெரியுமா? அதுதான் இறப்பு. இவருக்கு இந்த நாளில் குறித்த நேரத்தில் இறப்பு வரும் என்று எவராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அது தேவ ரகசியம். இந்த தேவ ரகசியம் என்பது மனிதனுடைய இறப்பு இயற்கையில் நிகழ்வது அபூர்வம். இந்த காலத்தில் இந்த உலகம், இந்த மனிதர் இவ்வளவு முன்னேற்றங்களை அடைந்துள்ளார்கள். ஆனால் ஒருவராலும் இறப்பு இந்த நேரத்தில் வருகிறது என்று எவராலும் சொல்ல முடியாது. ஏன் அந்த ஒருவரை பரிசோதித்த மருத்துவரால் கூட சொல்ல முடியாது. ஒருவருடைய கர்மவினை மற்றவனிடம் இருந்து வரலாம், ஆனால் இறப்பு இறைவனிடம் இருந்து வருகிறது. இறைவன் அனைவருக்குமே ஒரே மாதிரியான உடல் அமைப்பு கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் இன்னொருவன் மடிந்துதான் ஆக வேண்டும். அந்த இன்னொருவன் நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு இறப்பு என்பது நிகழ்ந்தே தீரும். அதோடு இந்த உலகத்தில் கோவிலுக்கு போகும் சில மனிதர்கள் புண்ணியத்தை தேடப் போகிறார்கள் என்றால் அது இல்லை, பாவத்தை குறைக்கப் போகிறார்கள். புண்ணியத்தை தேடுபவன் இறைவனை வெறும் கல்லாக பார்க்க மாட்டான். மனிதர்களை ஒரு இரத்தமும் சதையும் உள்ள ஒரு ஜந்துவாக பார்க்க மாட்டான்.